நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீதா தேவியை ராவணன் சிறை பிடிச்சிட்டு போனது காரணத்தினாலதான் ராமன் வந்துட்டு ராவணனை கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ராமன் ராவணனை கொன்னதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குதுங்க. அது முதல்ல ராவணன் யாருன்னு பாத்தீங்கன்னா, இலங்கையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஒரு அரசன் தாங்க ராவணன். தீவிர சிவன் பக்தரா வந்துட்டு இருந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் சிவபெருமான நினைச்சு தீவிர தவம் புரிஞ்சிருக்காருங்க. அந்த தவத்துல மயங்கி சிவபெருமான் ராவணனுக்கு காட்சி கொடுத்திருக்கிறாரு. அப்போ சிவபெருமான் வந்துட்டு ராவணன் கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப அவர் யோசிச்சுட்டு நம்ம சாகா வரம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தேவர்களாலையும் கடவுள்களாலையும் எனக்கு வந்துட்டு மரணம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாகா வரத்தை வந்துட்டு கேட்டுறாங்க. அந்த வரத்தினால தேவர்களையும் மக்களையும் ரொம்ப துன்புறுத்துறாருங்க. அநியாயம் எல்லாம் பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. அப்ப கடவுளால கூட அவரை வந்துட்டு அழிக்க முடியலைங்க. அப்போ மக்கள் எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக விஷ்ணுவுடைய அவதாரமான ராமர் அவதாரம் எடுத்து ராமர் வந்துட்டு பூமியில வந்துட்டு பிறக்குறாருங்க. மக்கள் எல்லாத்தையுமே ராவணன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்துட்டு துன்புறுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது ராமனுக்கு புரியுது. இந்த ஒரு அரக்க குணத்தை வேற ஒரு மனைவி அப்படின்னு தெரிஞ்சும் அவர் வந்துட்டு அந்த பெண்ணை சிறை பிடிச்சிட்டு போயிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவி சீதாதேவியை சிறை பிடிச்சிட்டு போன இந்த ஒரு காரணத்திற்காக தாங்க ராமன் வந்துட்டு ராவணனை அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராமன் மக்களை வந்துட்டு துன்புறுத்துற அரக்கனை அழிக்கிறதுக்காக ஒரு அவதாரமே எடுத்திருக்காரு.